அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம உடம்புல இரண்டு வித சக்திகள் இருக்கின்றன. ஸ்தூல சக்தி, சூக்ஷ்ம சக்தி. பிரபஞ்சத்துக்குமே இரு உருவு இருக்கு சொல்லலாம். ஸ்தூல உரு, பரு உரு, பருப்பொருள், அதை வெளியே பார்க்க முடிகின்ற அந்த பருப்பொருள் தூல உரு, அதன் பின்னால் இயக்குகின்ற சூக்ஷ்மம், சூக்ஷ்ம உரு. பாரத நாட்டினுடைய ஆன்மீக மரபு என்னன்னு சொன்னால், இந்த தியான யோக ராஜயோக வழிமுறை மூலமாக மெல்ல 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 இந்த ஸ்தூலத்திலிருந்து சூக்ஷ்மத்தை உணர்தல் தான். சூக்ஷ்மம் என்பதுதான் ஆதார சக்தி, ஆதார சுதி அதுதான். தெய்வ வழிபாடு என்பதும் அர்ச்சாமூர்த்தியாக, அதாவது உருவத்திலே பிரம்மா, விஷ்ணு, சிவன், கார்த்திகேயன் என்று ஒவ்வொரு தெய்வத்தையும் ஒரு உருவிலே வழிபடுவது என்ன என்றால், அதன் பின்னால் இருக்கின்ற சக்தியை நாம் உபாசித்து அந்த சக்தியை பெற வேண்டும் என்பதற்காகத்தான். ஸ்தூலத்தின் பின்னால் இருக்கின்ற சூக்ஷ்மத்தை உணர்வதற்காகத்தான் உருவ வழிபாடு என்பதை பாரத நாடு மிகச் சிறப்பாக கொண்டு வந்தது. பாரத நாட்டிலே தெரியும், நம்ம ஆன்மீக மரபு தெரியும், ஞானிகள் சொல்லியிருக்கின்றார்கள், தெய்வம் அருவமானது, அதாவது தெய்வத்துக்கென்று உருவம் கிடையாது. ஆனாலும் பிறவி எடுத்த மனிதன், குறையுடைய மனிதன், புலன்களால் கட்டுப்பட்ட மனிதன், மனதால் இயங்குகின்ற மனிதனுக்கு அரூபத்தை நேரடியாக உணர்கின்ற சக்தி கிடையாது. புலன்களுக்குள் கட்டுப்பட்ட மனிதனுக்கு அரூபத்தை சிந்திக்கக்கூட முடியாது. அதனால்தான் கீதையிலே பகவான் கிருஷ்ணன் சொல்லுகின்றார், அரூபத்தை வழிபடுவோர் அல்லலுக்கு ஆளாவார் என்று சொல்லுகின்றார். இந்த அமைதி மார்க்கத்தை வர அன்னைக்கே கிருஷ்ணன் சொல்லிட்டாரா தெரியல. ஆனால் பாரத நாடு என்ன சொல்லுகின்றால், கடவுளுக்கு உருவம் கிடையாது, ஆனால் ஒரு உருவத்தின் மூலமாக வழிபட்டு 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 ஸ்தூலத்திலிருந்து சூக்ஷ்மத்துக்கு செல்ல வேண்டும் என்பதுதான் மனிதனுடைய இயல்புக்கு ஏற்ற ஆன்மீக வழிமுறை என்று சொன்ன காரணத்தினால்தான் பாரத நாட்டில் இன்றளவும் சுதந்திரம் இருந்து கொண்டிருக்கின்றது. அவரவர் அவரவர் விருப்பப்படி தம் மனதுக்கு ஏற்ற உருவத்தை வழிபட்டு இறுதியிலே அந்த ஒரே தெய்வமாகிய கேசவனை சென்றடைகிறது. ஆகாசாத் பதிதம் தோயம் யதா கச்சதி சாகரம் சர்வதேவ நமஸ்காரம் கேசவம் பிரதிகச்சதி என்று நாம் வருகின்றோம். அப்படி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உருவ வழிபட்டாலும் கூட இறுதியிலே அருவ கடவுளை அடைகின்றது என்பதுதான் உயர்ந்த பக்குவமான பாரத நாட்டு வழிமுறை. ஆகவே கடவுளுக்கு உருவம் கிடையாது என்பது பாரத நாடு. கடவுளுக்கு உருவம் கொடுக்கக்கூடாது என்று ஒரு மார்க்கம் சொல்லி நம்மை அல்லல் அல்லல் படுத்துகின்றார்கள், துன்பப்படுத்துகின்றார்கள். ஆனால் நாம் செய்ய வேண்டியது என்று சொன்னால், நம்முடைய பணிகள் அனைத்தும் செயலத்தனையும் கூட தெய்வத்துக்கு அர்ப்பணம் செய்கின்ற பொழுது சுயநலம் குறைந்து, சுகபோக எண்ணம் குறைந்து, அந்த பிரபஞ்சத்தில் இயக்குகின்ற அந்த பேர் அறிவோடு, அந்த பேர் சக்தியோடு மனதை மெல்ல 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 ஒருமுகப்படுத்துகின்ற பொழுது நமக்கும் அந்த உயர் சக்தி கிடைக்கும். சங்கல்ப சித்தி என்று சொல்வார்கள். எண்ணத்தால் இயக்குகின்ற அந்த மனோவலிமை நமக்கும் கிடைக்கும். அதற்கு ஒருமுகப்பட்ட எண்ணம் வேண்டும் என்று வேகம் சொல்கின்றார். பவர் ஆஃப் கான்சன்ட்ரேஷன் என்று மீண்டும் வலியுறுத்துகின்றார். கல்வியினுடைய நோக்கமே எண்ணத்தை வலிமைப்படுத்துவதாக இருக்க வேண்டும். மனிதனுக்குள் இருக்கின்ற பூர்ணத்துவத்தை உணர்த்துவதுதான் கல்வியினுடைய நோக்கமாக இருக்க வேண்டும் என்று வேகம் சொல்கின்றார். ஏதோ மனப்பாட மனப்பாடமாக நாலு விஷயங்களை படித்துவிட்டு வெறும் தகவல்களை மனத்திலே அடைத்து தேர்விலே அங்கே போய் எழுதிவிட்டு மார்க் வாங்குவது கல்வி அல்ல. மனிதனை பக்குவப்படுத்துவது, அவனிடம் இருக்கின்ற பூர்ணத்தை உணர்த்துவதுதான் கல்வியின் நோக்கம் என்று வேகம் சொல்கின்றார். சொல்லும்போது வேகம் சொல்கின்றார், சூட்சுமத்துக்குத்தான் சக்தி அதிகம். மனிதன் ஸ்தூலத்திலிருந்து சூக்ஷ்மத்துக்கு நகர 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 அவனால் எதை வேணாலும் செய்ய முடியும், நினைத்ததை அடைய முடியும் என்று சொல்லுகின்றார். உண்மையிலேயே பாரத நாட்டு கல்வி முறை அப்படித்தான் இருந்தது. மனதை பக்குவப்படுத்தி பண்படுத்தி பக்குவப்படுத்தி நல்லது, உலகத்துக்கு நல்லது, தர்மம் ஆகியவற்றை செய்வதற்காக மனிதன் பக்குவப்பட்டான். நினைத்த நேரத்திலே வேண்டிய நேரத்திலே மழையை வரவழைத்தார்கள். சுகபோகத்தில் வாழவில்லை. அப்படி இருந்ததுதான். அதைத்தான் வள்ளுவர் இந்த குறள் மூலம் ஒரு தபசி இருந்தால் அவன் எப்படி இருப்பான் என்பதை விளக்குகின்றார். வள்ளுவர் சொல்லுகின்ற இந்த குறள் என்பதும் பாரத நாட்டு தவசிகள் எப்படி இருந்தார்களோ அதை அப்படியே பிரதிபலிக்கின்றார். வாருங்கள், குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். ஒன்னார் தெரலும் உவந்தாரை ஆக்கலும் எண்ணின் தவத்தான் வரும் என தவம் என்ற அதிகாரத்தில் ஐயன் வள்ளுவர் இப்படி சொல்லுகின்றார். ஒன்னார் தெரலும் அப்படின்னா அறத்திற்கு புறம்பானவர்களை, அதாவது பகைவர்களை அழிப்பதும், உவந்தாரை ஆக்கலும் என்றால் அறத்தை விரும்புகின்றவர்களை, தர்மவான்களை, நல்லவர்களை உயர்த்துவதும் அல்லது அவர்களுக்கு உதவியாக இருப்பதும் தவத்தான் எண்ணின் வரும். யார் தவம் செய்கின்றார்களோ அவர்கள் செய்கின்ற பணி. அந்த தவம் செய்கின்றவர்கள் நினைத்தால், மனதில் உறுதி எடுத்துக்கொண்டால், சங்கல்பம் எடுத்துக்கொண்டால் தர்மத்திற்கு புறம்பாக இருக்கின்றவர்களை அழிக்கும் சக்தி இருக்கின்றது. தர்மத்திற்கு துணையாக நிற்கின்ற நல்லவர்களை காக்கின்ற சக்தியும் தவத்திற்கு வலிமை இருக்கின்றது சொல்லுகின்றார். அப்போ பாரத நாடு என்றைக்குமே மிருக பலத்தை நம்பாமல் ஆன்ம பலத்தை நம்பியே இருந்திருக்கின்றது. அதனால்தான் பாரத நாட்டு வரலாறிலேயே வாள் எடுத்து எந்த தேசத்தையும் தன்னுடைய உடல் வலிமையால் படைபலத்தால் அங்கே அடிமைப்படுத்தி எங்கும் சீரழித்ததே கிடையாது. எங்கெல்லாம் நம் மன்னர்கள் சென்று அந்த நாட்டை கைப்பற்றினார்களோ நம்முடைய ஆன்ம வழிபாடையை சொல்லிக் கொடுத்தார்கள், கோயில்களை கட்டினார்கள், அங்கே இயல்பாக ஏற்றுக்கொள்கின்ற வழிபாட்டு முறை கொடுத்தார்களே அன்றி வாளால் வெட்டி யாரையும் கட்டாயமாக மதமாற்றியது பாரத நாட்டு வரலாறு கிடையாது. ஏனென்றால் உயர் ஆன்மீக சக்தியினுடைய மேன்மை அறிந்தார்கள். மிருக பலத்தை விட ஆன்ம பலம் உயர்ந்தது என்பதை அவர்கள் அறிந்து வைத்திருந்த காரணத்தினாலே தான் ஆன்ம சக்தி உயர் சக்தி என்பதை அறிந்த காரணத்தினால் வாழ்க்கை முறையே தவமாக மாற்றுகின்ற வாழ்க்கையாக சொல்லிக் கொடுத்தார்கள். அதைத்தான் ஐயன் வள்ளுவர் சொல்லுகின்றார், நீ தவம் இயற்றினால் நல்லவர்களுக்கு சாதகமாக இருக்க முடியும், பாதகமானவர்களை கூட உன்னால் புறந்தள்ள முடியும் என்று சொல்லுகின்றார். இன்றைய காலகட்டத்திலே பாரத நாடு சந்திக்கின்ற இந்த சிக்கலான சூழலிலே, அந்நிய சக்திகள் மீண்டும் நம் மீது படையெடுத்து வர முயற்சிக்கின்ற காலகட்டத்திலே, ஒரு தேசியம் நிலவ வேண்டும் என்று ஒரு பாடுபட்டு வருகின்ற பொழுது நாம் செய்ய வேண்டியது என்ன என்றால் அறத்தின் பக்கம் நிற்க வேண்டும், தவம் செய்வராக மாற வேண்டும், பாரத நாட்டு மரபுகளை போற்றுவராக மாற வேண்டும். பாரத தாய் அன்றாடம் வழிபட்டு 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 நான் செய்கின்ற இன்றைய பணி அத்தனையும் பாரத தாய்க்கானது, பாரத நாட்டுக்கானது என்கின்ற எண்ணத்தோடு தொழில் செய்தாலும் கல்வி கற்றாலும் தேசத்தின் மேன்மைக்கே நன்மைக்கே என்கின்ற எண்ணத்தோடு செய்து வந்தால் நாமும் தவசியாக மாறுவோம், தர்மத்தின் பக்கம் நிற்போம், தேசத்தை உயர்த்துவோம். தெய்வ புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.